நண்பர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், அல்லது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், எப்படினாலும் சரி ஒற்றுமையை நிலைநிறுத்துற மாதிரி அதை ஒற்றுமை அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சரி. இது ஒற்றுமைக்கு நம்ம பரிகாரமாக என்ன செய்யலாம், இது என்னைக்கு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அன்னைக்கு செய்யலாம், இல்லை பௌர்ணமிக்கு செய்யலாம். இந்த 2 நாளில் நம்ம வந்து இதை மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வந்தோம்னா குடும்ப ஒற்றுமை, நண்பர்கள் ஒற்றுமை, இது மாதிரி எல்லா விதமான ஒற்றுமையும் இருக்கும். வணக்கம், வாழ்க நலம். நம்ம இப்போ முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இவங்க எல்லாரும் நம்மளுடைய ஆன்மீக நண்பர்கள். அதாவது ஒற்றுமை எப்படி இருக்கணும் அப்படின்னா இப்படி இருக்கலாம். எந்த அளவுக்கு வந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்து இவங்கெல்லாம் நல்லா வந்து ஒரு குடும்பமாக இருக்கிறாங்க. நம்மளுடைய கிளைண்ட் வந்து இருக்கிறாங்க. அவங்க ஒற்றுமை அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி, இது ஒற்றுமைக்கு நம்ம பரிகாரமாக என்ன செய்யலாம்? பரிகாரம் செய்யணும் இல்லையா? பரிகாரம் என்ன செய்யலாம்னா, அதாவது கீரை இருக்கு இல்லையா, கீரை எந்த வகையான கீரையாக இருந்தாலும் சரி, அந்த கீரை கட்டாக இருக்கணுமோ அதை வாங்கி வீட்டில் வச்சு அதுக்கு சந்தனமும் பொட்டும் வச்சு ஒரு நாள் சாமிக்கிட்ட வேண்டி, அதாவது குடும்பம்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், நண்பர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், அல்லது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், எப்படினாலும் சரி ஒற்றுமையை நிலைநிறுத்துற மாதிரி அதை பூஜை பண்ணி அதை கொண்டு போய் மாடுக்கு, அதாவது ஆடோ மாடோ எந்த ஜீவராசிக்கு வேணாலும் கொடுக்கலாம். இது என்னைக்கு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, அன்னைக்கு செய்யலாம், இல்லை பௌர்ணமிக்கு செய்யலாம். ரேவதி நட்சத்திரம் இல்லைன்னா பௌர்ணமிக்கு, இந்த 2 நாளில் நம்ம வந்து இதை மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வந்தோம்னா குடும்ப ஒற்றுமை, நண்பர்கள் ஒற்றுமை, இது மாதிரி எல்லா விதமான ஒற்றுமையும் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும். உங்கள் குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு பாருங்கள், நல்ல நண்பர்கள் ஒற்றுமையாக இருக்க பாருங்கள், உங்களுடைய வியாபாரம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி பூந்தி இருக்கு இல்லையா, நம்ம சாப்பிட்ற பூந்தி, இந்த லட்டை உதிர்த்தோம், அதை வாங்கி வந்து கோயிலில் பிரசாதமாக, அதாவது கோயிலுக்கு வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தோன்னு வச்சிங்களேன், பூந்தி, நான் சொல்ல லட்டு இல்லை, பூந்தினே விற்கும். அதை வாங்கி நீங்கள் வந்து பிடிச்சுன்னா லட்டாக நீங்கள் மாற்றிக்கணும். அந்த மாதிரி பிடிச்சு எடுத்து நீங்கள் கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு அந்த அளவுக்கு குடும்ப ஒற்றுமை வரும். இது இனிப்பில் செய்கிறது, அது கீரையில் செய்கிறது, உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி செய்துக்கலாம். நம்ம எல்லாரும் இந்த ஒற்றுமைக்கு ஒரு விஷயம் காட்டிக்கலாம். ஹாய், Okay okay.
Kamakhya Rudra Peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.